பதுளை வெளிமடை பொரகஸ் பகுதியில் செய்கை பண்ணப்பட்டு வந்த லீக்ஸ் பயிர்கள் வெள்ளம் காரணமாக அழிவடைந்துள்ளன. லீக்ஸ் பயிரிடப்பட்ட நிலப்பகுதியில் வெள்ள நீர் தேங்கியமையினால் பயிர்கள் அழிவடைந்துள்ளன. ஒரு கிலோ லீக்ஸ் பயிரிடுவதற்கு இருபத்தைந்து ரூபாய் செலவிட வேண்டியுள்ளதாகவும் தற்போது ஒரு கிலோ லீக்ஸ் எட்டு ரூபாவிற்கு விற்பனை செய்வதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
லீஸெல்லாம் நாட்டி கஷ்டப்பட்டு இப்போ எல்லாமே ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாத அளவில் போய்கிட்டு இருக்கு. இதை நாட்டுறதுக்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சு ரூபா மேற்பட்ட செலவுன்னு போகுது. எடுக்கிறாங்க எட்டு ரூபாய்க்கு. இது எங்களுக்கு எவ்வளோ இப்போ நஷ்டம்? தோட்டம்லாம் இப்போ சும்மா தான் ஆகிட்டு போகுது.
மழை பெஞ்சி சரியான பாதிப்பாக இருக்குது. விலையிலலாம் லீஸ் விலை கொடுத்துக்கிற இயலாது. எட்டு ரூபாய்க்கும் கேட்டு கொடுக்க இயலாத நிலைமையில இருக்குது. மஞ்சள் அடித்து பிறண்டு இருக்கு.
விவசாயத்தை ஜீவனோபாய தொழிலாக மேற்கொண்டு வரும் தாம் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
இரண்டு வாரங்களுக்கு முன்னால் கடும் மழையின் காரணமாக எங்களோட விவசாய அதாவது லீக்ஸ் பயிர் அழிவுக்குள்ளாயுது. விலையும் இல்லை, மக்கள் பெரும் பாதிப்பாகி லீக்ஸ் விலையை இந்த பயிரை கொடுத்துக்கிற வழி இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நாங்கள் பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கிறோம். அரசாங்கமும் இது பார்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இதேவேளை பண்டாரவளை மாக்கும்புர பகுதியில் பயிரிடப்பட்டு வந்த உருளைக்கிழங்கு, போஞ்சி, தக்காளி மற்றும் கத்திரி ஆகியன பாரியளவில் அழிவடைந்துள்ளன. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக மரக்கறி பயிர்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன.
நாங்கள் மரக்கறி போட்டு அநேகமாக பாதிக்கப்பட்டு போயிட்டோம். இந்த மழை அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி இதை வச்சு தான் நாங்கள் பிழைச்சோம். இதை வச்சு எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. விவசாயம் அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில போயிடுச்சு.
கிழங்கெல்லாம் ஒரு அஞ்சாறு ஏக்கர் போல் எல்லாம் தண்ணியில் அரைச்சிக்கிட்டு போயிடுச்சு.
விவசாய பயிர்கள் அழிவடைந்துள்ளமையினால் தமது வருமானம் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.